ஹாய் எவ்ரிவன், நான் உங்க டாக்டர் தினேஷ் பேசுறேன், homeopathy கன்சல்டன்ட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, warts அதாவது marul பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஃபாலோ பண்ணலாம் ஃபாலோ பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Warts அதாவது marul, நம்ம யார் பார்த்தாலும் பத்துல அஞ்சு பேருக்காவது இது கண்டிப்பா இருக்கும். இது எதனால வருது பார்த்தீங்கன்னா, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ன்ற ஒரு வைரஸ்னால தான் வரும். இது ஒரு நான் cancerous skin growth contagious disease, அதாவது ஒருத்தங்கள்ல இருந்து ஒருத்தங்களுக்கு பரவக்கூடிய நோய். இது யார் யாருக்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறவங்க, அதாவது லோ இம்யூனிட்டி இருக்கிறவங்க தான். வாட்ஸோட டைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, common warts, plantar warts, filiform warts, genital warts, palmar warts, flat warts, mosaic warts. Common warts அதாவது எந்த இடத்துல வேணா வரலாம், அது ஒரு டாட் டாட் மாதிரி வரும், அப்புறமா காலிஃபிளவர் அப்பியரன்ஸ் வரும். செகண்ட் வந்து Plantar warts, அதாவது சோல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பிளாக்காவும் இருக்கலாம், ப்ரௌனாவும் இருக்கலாம், ஒயிட்டாவும் இருக்கலாம். அது வந்து இன்க்ரோவிங்கா இருக்கும். மூணாவது வந்து பாமார் warts, பாம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பிளாக்கிஷாவும் இருக்கலாம், ப்ரௌனிஷாவும் இருக்கலாம். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபிலிஃபார்ம் warts எப்படி இருக்கும்னா த்ரெட் மாதிரி இருக்கும். இந்த ஃபிலிஃபார்ம் வாட்ஸ்க்கும் நம்ம ஸ்கின் டேகும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து ஸ்கின் டேக் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மூத்தா இருக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் கம்மியா இருக்கிறதுனால அந்த ஸ்கின் டேக் வரும். ஃபிலிஃபார்ம் warts வந்து HPV வைரஸ்னால வரும். Flat warts எப்படி இருக்குன்னா, இந்த Flat warts வந்து அப்படியே வந்து கை வந்து நார்மலா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா வந்து ஒரு ஸ்கின் வந்து ஃபங்கல் க்ரோத் இருக்க மாதிரி இருக்கும். Genital warts அதாவது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்னால பரவுது தான் இந்த Genital warts. இது வந்து கேன்சரஸ் ஸ்டேஜ் போக கூட வாய்ப்பு அதிகம். இந்த warts வராம நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாடி வந்து ஹைட்ரேட்டடா வச்சுக்கணும். செகண்ட் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள் எடுத்துக்கணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு warts இருக்குன்னா அந்த இடத்த டச் பண்ணிட்டு மற்ற இடத்துல வந்து தொடக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு warts இருக்குன்னா அந்த இடத்துல டச் பண்ணிட்டு இன்னொருத்தவங்களுக்கு தொடும்போது அவங்க இம்யூனிட்டி வீக்கா இருந்ததுன்னா அவங்களுக்கும் warts வர ரொம்ப சான்சஸ் அதிகம். ஷேவிங் பண்ணும்போதோ இல்ல சோப்பு டவல் யூஸ் பண்ணும்போது warts இருக்கிறவங்களுக்கு வந்து தனியா வந்து யூஸ் பண்ணுங்க. நீங்க எல்லா துணியும் ஒன்னா போடுறத பண்ணாதீங்க. நெயில் பைட்டிங் அதாவது நகை கடிக்கிறது வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த வைரஸ் வந்து நம்ம ஸ்கின்ல கான்டாக்ட் ஆகும்போது நமக்கு warts வர சான்சஸ் ரொம்ப அதிகம். இந்த வாட்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா காட்டரைசேஷன், அதாவது லேசரோ கட் பண்ணி எடுக்கிறதோ பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அது இன்னும் அதிகமாக தான் ஆகும். முடி வந்து சுத்துவாங்க, இழுக்கும் போது அது கொட்டிடும் சொல்லுவாங்க. அது வந்து பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வர ரொம்ப சான்சஸ் அதிகம். அப்ப என்னதான் சார் பண்றது இந்த வாட்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம homeopathy ல இந்த வாட்ஸ்க்கு மெடிசன் சாப்பிடும்போது அதுவே தானா கொட்டிடும். ஏன்னா இது வந்து டூ த்ரீ இயர்ஸா தான் இருக்கும். அதோடைய ரூட் காஸ் என்னன்னு தெரியாம நம்ம மெடிசன் கொடுக்கும்போது கட் பண்ணும்போது அது இன்னும் அதிகமா தான் ஆகுமே தவிர அந்த ரூட்ல இருந்து அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ண முடியாது. எனக்கு ஒரு பேஷண்ட் வந்தாங்க, வாட்ஸ்னால டூ இயர்ஸா சஃபரா இருந்தாங்க. நம்ம கிட்ட மெடிசன் சாப்பிட்டு ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு அவங்க இது வந்து அவங்க பிஃபோரா நம்ம கிட்ட சாப்பிடும்போது அந்த ஃபிங்கர்ல வந்து warts வந்தது பாருங்க.
அடுத்து வந்து நம்ம டூ மந்த்ஸ் கழிச்சு அவர் அவருக்கு கிடைச்ச இம்ப்ரூவ்மெண்ட்கான ஃபோட்டோ கொடுத்துருக்கேன் பாருங்க. அவங்க கை வந்து தானா வந்து அது கொட்டிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு. அடுத்து அவருக்கு warts வந்து வரவே இல்லை. இந்த மாதிரி homeopathy மெடிசன் சாப்பிடும்போது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் இருக்காது. கண்டிப்பா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுக்கலாம். எனக்கு homeopathy யில் நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. என்ன ப்ராப்ளம்னு கொஞ்சம் க டீட்டெயிலாக கேட்போம். கேட்டு மெடிசன் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கிளினிக்கோட நேம் வந்து R N HOMOEO CLINIC, GUMMIDIPOONDIல இருக்கு. ஃபார் மோர் அப்டேட்ஸ் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிங்க. Thank you.